வாழ்வின் இயல்பு! இந்த உலகத்தில் குறைகளே இல்லாத குடும்பம் கிடையாது. வேதனையும் வலியும் இல்லாத மனிதன் கிடையாது. வாழ்நாள் முழுவதும் மகிழ்ச்சியை மட்டுமே அனுபவித்தவனும் கிடையாது. இதுவே உலகின் இயல்பு நிலை என்பதை அறிந்து வாழ பழகிக் கொள்ளுங்கள். சாணக்கியர் நீதி! உங்களை உருவாக்குவது, வழி நடத்துவது தன்னம்பிக்கை, சோர்வடையாதீர்கள். கௌரவிப்பது நடத்தை, நேர்மை தவறாதீர்கள். அழகாக்குவது புன்னகை, அனைவரையும் நேசியுங்கள். சிறந்த மனிதராக்குவது தனிமையில் நீங்கள் ஊக்குவிக்கும் எண்ணங்கள். இறைவனிடம் வேண்ட வேண்டியது. ஒருமையுடன் நின் திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நின் புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். மதம் எனும் பேய் பிடித்திருக்க வேண்டும். மருவு பெண்ணாசை மறக்கவே வேண்டும். உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை வேண்டும். நோயற்ற வாழ்வை நான் வாழவே வேண்டும். அருட்திரு வள்ளலார் அவர்தம் ஒன்பதாம் வயதில் கடவுளிடம் வேண்டியது. இறைவனிடம் வேண்ட வேண்டியது. ஒருமையுடன் நின் திருமலரடி நினைக்கின்ற உத்தமர்தம் உறவு வேண்டும். உள்ளொன்று வைத்து புறமொன்று பேசுவார் உறவு கலவாமை வேண்டும். பெருமை பெறும் நின் புகழ் பேச வேண்டும். பொய்மை பேசாதிருக்க வேண்டும். மதம் எனும் பேய் பிடித்திருக்க வேண்டும். மருவ பெண்ணாசை மறக்கவே வேண்டும். உனை மறவாதிருக்க வேண்டும். மதி வேண்டும் நின் கருணை வேண்டும். நோயற்ற வாழ்வை நான் வாழவே வேண்டும்.